குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், கணவன் மனைவி உறவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது, என்ன ப்ளஸ் என்ன மைனஸ். அதே போல் சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. ஸோ இது என்ன செய்ய காத்திருக்கு. ரெண்டாவது, வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானம், வேலை அப்படிங்கிற ஸ்தானம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே போல் உடல் ஆரோக்கியம், என்ன வேலை இருந்தாலும் சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் அந்த சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, பெரியவங்களுக்கு வயது முதிர்ந்த நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். மூணாவதாக கடன் அமைப்புகள், கடன் கிடைக்குமா கிடைக்காதா, இருக்கிற கடனை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்கா, இல்லை இருக்கிற கடனை கட்ட முடியுமா, கடன்லேருந்து நிவர்த்தி கிடைக்குமா, அதே ப்ரெஷரோடு தான் போகுமா அப்படிங்கிற டீட்டெயில் ஆகட்டும். கன்னிராசிக்காரங்களுடைய படிப்பு, அதே போல் கன்னிக்கு குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், குழந்தை பேருக்கான முயற்சிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது சாதகமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதாகட்டும். எல்லாத்தையும் தாண்டி மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியுமா, இந்த மாதம் பீஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இது இருக்குமா அப்படிங்கிறதாகட்டும் இந்த பதிவில் முழுமையாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இது எப்படின்னா இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலையில் கன்னி ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் சனி இணைவு, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு, ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, மார்ச் மாதம் 1ஆம் தேதியே அந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன், 2 கூடையவர் 7ல், அதே நேரத்தில் 9ஆம் அதிபதியும் 7ல். இந்த சுக்கிரன் வக்ரம் அடைகிறது மட்டும் கிடையாது, ஆல்ரெடி அவர் உச்சமாக இருக்கிறாரு. கூடவே புதனும் சுக்கிரனோட இணைவு, நீச்ச புதனாக இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏன் புதன் இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதியே அவர் தான். அவர் போய் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு. 9ஆம் அதிபதி பலம், புதன் பலவீனம் அப்படிங்கும்போது அந்த நீச்சம் பங்கமாகி ராஜயோகமாக மாறுது. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி முழுக்க பலமடையக்கூடிய ஒரு மாதம்னு இதை சொல்லிடலாம்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்ததாக மார்ச் 15ஆம் தேதி, அதுக்கு அடுத்த நாள் புதன் வக்ரம் அடையுது. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி 29/3/2025 அன்னைக்கு சனி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது கண்டக சனி அப்படிங்கிற பேர். கணவன் மனைவி உறவை எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும், எந்த அளவுக்கு அது பாதிப்பை தரும் அப்படிங்கிறத தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். சனி பயிற்சி பலன்களில் தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு பரிகாரங்கள் அதில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போது இந்த மாதம் மார்ச் மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், கணவன் மனைவி உறவு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போதே குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது 2ஆம் இடம். கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அது வந்து 7ஆம் இடம். அப்போது 2ஆம் இடமும் பலமாக இருக்கணும், 7ஆம் இடமும் பலமாக இருக்கணும். ஸோ குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலா ராசியாக வரும். அந்த அதிபதி சுக்கிரன், அவர் போய் 7லேயே உட்காந்துருக்கார். 7லேயே உச்ச வக்ரமாக இருக்குது. பரிவர்த்தனையில் 9ஆம் இடத்துக்கும் போகுது. இப்போ 7ஆம் அதிபதியும் அங்கே பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது ரெண்டையும் பார்க்கும்போது இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்ப உறவுகள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு முழுமையான ஆதரவை தர்றாங்க உங்களை காட்டிலும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. உங்களை காட்டிலும் அவங்க முழு முழு ஆதரவு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தர்றாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுமே வந்து 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்படிங்கும்போது நம்மளுமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் ஆதரவாக நிற்போம். என்னை விட நீ எனக்கு முக்கியம் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. காரணம் என்னென்னா, அவங்க இதுக்கு முன்னாடி செய்த நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். தேவையான நேரத்தில், தேவையான இடத்துல, தேவையான உதவிகளாகட்டும், பக்கபலமாக இருக்கிறதாகட்டும், ஒரு ஆள் சப்போர்ட் ஆகட்டும், எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்காக செஞ்சுருக்கும். ஸோ அதை இந்த காலகட்டம் ஃபீல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை. வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லும்போதே ஆல்ரெடி 7ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் இருக்கிறது வந்து பலவிதமான தொந்தரவுகள், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், மாமியார் மருமகள் உறவாகட்டும், மாமியார் மருமகன் உறவாகட்டும், எப்படி இருந்தாலும் அக்கம் பக்கம் எதுவுமே ஆகாது, கூட இருக்கிறவங்க ஆகாது, யாரும் ஆகாதுன்னு தனிமையிலேயே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த கன்னி ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் கொடுத்துருக்கும். தனிமை அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் திருமண வாழ்க்கையிலும் அந்த தனிமை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். இது இப்படி கூட சொல்லலாம், இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு வேலை அதிகமாக இருக்குது, ஃபாரினில் இருக்காங்க, இந்த காலகட்டம் தான் வெளியில் போனாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க, எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, தனிச்சே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிடலாம். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அந்த தனிமை அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் கண்டிப்பாக விரக்தி தான், தனிமை தான். ஏன்னா எந்த உறவுமே பக்கபலமாக இருக்காது இந்த காலகட்டம். நம்ம யாரை நம்பி பேசுகிறோம் பழகிறோமோ அவங்க தான் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டாக நிற்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் அவங்கள தேடி போகிறீங்க, அவங்க உங்களுக்காக நிற்கிறாங்க, அதனால நீங்கள் அவங்கள தேடி போகிறீங்க, எல்லாம் ஓகே, எல்லாமே வெல் அண்ட் குட். ஆனால் இந்த 7ஆம் இடத்துல ஒரு வக்ரகிரகம் இருக்குது, சுக்கிரன், ராகு கூட சேர்ந்துருக்கு. இப்போது கணவன் மனைவி உறவில் அப்படின்னு பார்க்கும்போது இது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே அங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எதுக்கு அப்படின்னா கூட இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க என்ன செய்யலை, இது வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறதுனா ஹார்மோன் பிளானட் இல்லையா சுக்கிரன், அது போய் ராகு கூட சேரும்போது என்ன ஆகுது, அது 7ஆம் இடத்துல சேரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ஆசபாசங்கள் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் மனசுக்குள்ளே இருக்கும். தயவு செஞ்சு அது வேண்டாம், அப்படி பண்ண வேண்டாம். அதை பற்றி வெளிப்படையாக பேசும்போது பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நான் கவனமாக இருங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவேன். மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அந்த புதன் வக்ரமாகுது, நீங்கள் வக்ரம் அடையிறீங்க. அப்படிங்கும்போது இதற்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அப்படி இருக்க மாட்டீங்க. வாலண்டியராக நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் சொல்கிறது தான் சரி, நீ இதை செய் அதை செய், அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி போட்டு வாழ்க்கை துணையின் மேலே அவங்க தலை மேலே ஏறி உட்காந்து ஆர்டர் போட்டுருப்பீங்க. பிடிவாதம் அதிகரிக்கும், ரொம்ப யோசிப்பீங்க. நுணுக்கமான சின்ன சின்ன நிகழ்வுகளை கூட இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே போட்டு குழப்புவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் வேணால். மார்ச் 15க்கு மேலே தேவையில்லாத பிடிவாதத்தையும் கோபத்தையும் தவறான அணுகுமுறைகளையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறது கன்னிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன். அது எல்லாமே நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்கிற பாசம், பொசிட்டிவ்னஸ் தான் வாழ்க்கை துணை மேலே. இருந்தாலும் இது வக்ரமாகும் போது, அதாவது அது அதிகமாகும் போது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா? அப்போ எடுனா உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க. அது இன்னும் வலிக்கும், புரியுறதா? இன்னும் வலிக்கும். ஸோ அப்போது அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஆக மொத்தம் திருமண வாழ்க்கையில் அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை இல்லை. ஆனால் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த காலகட்டம் வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகே, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம். ஸோ அதில் போய் 3ஆம் அதிபதி உட்கார்ந்துருக்கிறாரு, கூடவே அவர் அஷ்டமாதிபதி ஆயிடுறாரு. தொழிலில் நிறைய நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே இருக்கும். தொழில் சம்மந்தமாக எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம், சரிங்களா? தொழில் சம்மந்தமாக வம்பு வழக்கு பிரச்சனைகள், பஞ்சாயத்து எல்லாமே நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக பயணிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனம். கூட 2 பேர் 3 பேர் இருந்து பயணம் பண்ணுறதுக்கு பாருங்கள். தனிச்சு பயணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விபத்துகள் நடக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா விபத்து தவிர்க்க முடியாமல் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு.
ஸோ ரொம்ப நிதானம், ரொம்ப கவனம் வேணும் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறத சொல்லுது. இருந்தாலும் 10ஆம் அதிபதியான புதன் பகவான் பலமாக இருக்கிறார் இல்லையா? வக்ரமாகுது, நீசமாகுது. ஆனால் நீச்சபங்க ராஜயோகம் இருக்குது இல்லையா? அப்போது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு உண்டான தன்னம்பிக்கை, தைரியம் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் புது மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். வரக்கூடிய அம்பை நம்ம கழுத்துக்கு கத்தி வைக்கிறாங்கன்னா நம்ம கொஞ்சம் விலகி நின்றுக்கும், அந்த கத்தி வேற ஒருத்தருக்கு போயிடுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தொழிலில். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, 6ஆம் இடத்துல சனி பலமாக தான் இருக்கார், கூட சூரியன் இருக்கிறதுனால வேலையில் நிறைய அலைச்சல்கள் உண்டு, பொறுப்புகள் அதிகரிக்கும், நிறையா விஷயங்கள் லோடு உங்கள் மேலே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தலைமை பண்பு கிடைக்கும். ஒரு தனியாக அவங்களுடைய வேலை தனியாக தெரியும் மற்றவர்களுடைய பார்வைக்கு. ஸோ அதில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்லிடலாம். அப்போது வேலையில் அலைச்சல் இருந்தாலும் வேலைப்பளு இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கரான ஒரு பொசிஷனில் தான் இருக்க போகிறீங்க முதல் 14 நாட்கள் அப்படின்னு. அதற்கப்புறமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் வந்து பொறுப்புகள் கிடைக்குதுன்னு ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுங்க? லோடு அதிகமாகிடுச்சு, மறுபடியும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சேர்த்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக சம்பளம் அதுக்காக அந்தளவுக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்தளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆஸ் it is என்னவோ அதுதான். ஆனால் கடமை அப்படிங்கிறது, பொறுப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு ஓடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உடல் நலம். 4ஆம் அதிபதி பரிவர்த்தனையில் பலமாகுது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆல்ரெடி அதாவது உடல் தொந்தரவுகள் இருந்தது, நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை சரியாகிறதுக்கு உண்டான சரியான வழித்தடங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களை நீங்களே சரி பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, கடன் எப்படி இருக்குது? கடன் அமைப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்காமல் பார்த்துக்கோங்க போதும். இருக்கிறது இருக்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும், குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாலும் வேண்டாம், இப்போதைக்கு அது சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. படிப்பு குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. நல்ல ஞாபக சக்தி இருக்கும், நல்லா எக்ஸாம்ஸ் எழுத முடியும், எல்லாமே ஓகே, எல்லாமே பெட்டர் பெட்டர் பெட்டர். ஆனால் இந்த காலகட்டம் குரூப் ஸ்டடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கூட்டு சேர்ந்தால் கெட்டு போயிடும். தனியாக படித்தா நல்லா படித்து நல்லா நாலேஜ் கொண்டு வந்துடுவாங்க. ப்ராக்டிக்கலாக அதை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி படிப்பாங்க. மறக்காத அளவுக்கு மைண்டில் உட்காரக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது, வாழ்நாள் முழுக்க வழக்க மறக்காத அளவுக்கு. ஸோ அதை நம்மளால் இந்த காலகட்டம் உணர முடியும். அப்போது குரூப் ஸ்டடி ஆகாது, தனிச்சு படித்தா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. ஓகே, குழந்தை பேர் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு முதல்ல மருத்துவ செலவுகள் வர்றது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். முக்கியமாக அந்த ENT skin சம்மந்தமான பிரச்சனைகள், கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள், தலைவலி வர்றது, இதெல்லாம் குழந்தைகளுக்கு இருக்கும். குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் எடுக்கும். ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டமே இருக்குது. குழந்தை இல்லைன்னு அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பயிற்சிக்கு மேலே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது அது உங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஓகே, சரி, எல்லாம் ஓகே சார், மன நிம்மதியாக சந்தோஷமாக திருப்தியாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் 5ஆம் அதிபதி யாருக்கு போயாச்சு? ராசிக்குள்ளேயே கேது இருக்கிறாரு. ஆனால் 9ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்று சேர்றாங்க. அவர் 10ஆம் அதிபதியும் கூட. அப்போ தர்மகர்மாதிபதி யோகம் 7ஆம் இடத்துல ஏற்படுது. அப்படிங்கும்போது உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மன நிம்மதி கிடைக்கலைனாலும் செய்யக்கூடிய தொழில் மற்ற விஷயங்களில் உங்களுடைய செயலில் மன நிம்மதியை திருப்தியை பெற முடியும் அப்படிங்கிறது அந்த மாதம் சொல்லுது. ஸோ இந்த மாதத்துக்கு உண்டான வழிபாடு என்ன, பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்பிளாக மகாலட்சுமி வழிபாடு இல்லைன்னா கிருஷ்ணர் வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து அமோகமான மாதமாக மாறும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.